Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். என்ன படிப்பு எந்த கல்லூரி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய தின நிகழ்ச்சியில நம்ம எதை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா pilot அண்ட் airhostess இந்த படிப்புகள் பத்தி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த படிப்புகளில் சேர்றது எப்படி, எங்கெல்லாம் படிக்கலாம், வேலை வாய்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இதை பற்றிய தெளிவான விளக்கங்களை வழங்குறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைஞ்சிருக்கிறாங்க Tamil Janam தொலைக்காட்சியின் தலைமை செயல் அதிகாரியும் கல்வியாளருமான திரு ரமேஷ் பிரபா அவர்கள். அவங்கள welcome பண்ணிட்டு நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். சார் வணக்கம். சார் சார் இப்போ வந்துட்டு pilot அண்ட் airhostess ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் மத்தியில் ஆர்வம் இருக்கிறது நம்மளால பார்க்கப்படுது.
வணக்கம்.
இப்போ வந்து pilot அண்ட் airhostess அப்படிங்கிறது பொதுவாக எப்படி இருக்கும் சார்? அதுக்கான வேலை வாய்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்கும்? அந்த துறை எப்படி இருக்கும் சார்?
துறை வந்து ரொம்ப ரொம்ப பிரமாதமாக வளர்ந்துட்டு வருது. என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஊரில் இந்த லோ காஸ்ட் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா விமானத்தில் போகிறதுங்கிறது வெளிநாட்டுக்கு போவோம், உள்நாட்டில் போகிறதா இருந்தால் ரொம்ப அரிதான ஒரு விஷயம், அது பணக்காரர்களோட ஒரு விஷயமாக இருந்தது. அப்புறம் வந்து சடனாக அந்த லோ காஸ்ட் ஏர்லைன்ஸ் வந்த பிறகு இன்றைக்கி விமான பயணம்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப ஒரு சாதாரணமாகிவிட்ட ஒரு விஷயமாகவும் எல்லாருமே பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சூழலில் அந்த போக்குவரத்து துறை, விமான போக்குவரத்து துறை இந்தியாவில் மிகப்பெரிய வளர்ச்சி. அதற்கு இன்னும் 2-3 அடிப்படை காரணங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்க நிறைய ஏர்போர்ட்ஸ் உருவானது, வந்து சின்ன சின்ன இடங்களில் கூட ஏர்போர்ட்ஸ் உருவானது இன்னொரு அடிப்படை காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேரடி அந்நிய முதலீடு. நம்ம வந்து இந்த துறையில் ஒவ்வொரு துறைக்கும் வந்து இருக்கும்போது இந்த துறையில் ஊக்குவிக்கப்பட்டதால் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த ஏர்லைன்ஸ் துறையிலங்கிறது சற்று அதிகமாகவே வந்தது. அப்போ இந்த ப்ளஸ் கவர்மெண்ட்டும் வந்து அடுத்தடுத்து இவ்வளோ புது விமான நிலையங்களை உருவாக்கணும், அதில் குறிப்பாக நிறையா சிறு நகரங்களில் உருவாக்கணும் அப்படிங்கிற கொள்கையோடு செயல்படும் போது துறை வந்து இன்னும் மீண்டும் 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 பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ ஒன்ஸ் இந்த துறை வளரும்போது தானாகவே அதற்கான மேன் பவர் ரெக்குயர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வந்துடுது. ஸோ அதனால் இந்த பைலட்டும் சரி ஏரோஸ்டஸும் சரி எதிர்காலத்தில் நல்ல ஒரு டிமாண்ட் இருக்கிற, வளர்ச்சி இருக்கிற ஒரு துறைகளாக தொடர்ந்து இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை.
Okay sir. Sir இப்போ வந்துட்டு pilot அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா pilot அப்படிங்கிறதுக்கான படிப்புகள்லாம் எப்படி ஜாயின் பண்ணணும், அதுக்கான ப்ரொசீஜர்லாம் எப்படி இருக்கும் சார்?
முதல்ல ஒரு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, pilot வந்து ஒரு படிப்பே கிடையாது.
ஓகே.
வழக்கமாக நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னாக்கா ஒரு காலேஜில் சேர்ந்து படிக்கிற ஒரு டிகிரின்னு நினச்சிக்கிறோம். இது டிகிரி கிடையாது. எனக்குமே நான் வந்து நிறைய இந்த கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சிகள்லாம் போகும்போது மாணவர்கள் வந்து நான் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா நான் pilot ஆகணும் அப்படிம்பாங்க. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்க்கும் pilot ஆகிறதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது வந்து நாளைக்கு நீங்கள் வந்து ஸ்பேஸ் ரிசர்ச்சில் சேரலாம், போயிங்கில் வேலைக்கு சேரலாம், அதெல்லாம் சேரலாம். இதை பொறுத்தவரை என்னென்னா, பைலட்டுங்கிறது முதல்ல ஒரு லைசன்ஸ், இது படிப்பே கிடையாது. டிஜிசிஏன்னு சொல்லுவோம், Director General of Civil Aviation அப்படிங்கிற நம்மளுடைய மத்திய அரசு துறை கொடுக்கிற ஒரு லைசன்ஸ் தான் வந்து இதுவே தவிர இது வந்து ஒரு படிப்பு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிடையாது. இதற்கான அடிப்படை குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா +2 போதுமானது. +2 இருந்தால் போதும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, +2ல் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி இந்த ரெண்டு சப்ஜெக்ட்ஸும் கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இதற்கு வந்து தகுதி. இந்த pilot, இந்த பயிற்சி சொன்ன பார்த்தீங்களா, இந்த பயிற்சி தான் கோர்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். இந்த பயிற்சி இந்த கோர்ஸில் போய் சேரும்போது எப்போ உங்களுக்கு அந்த லைசன்ஸ் கொடுக்கப்படும் அப்படின்னாக்க, 200 மணி நேரம் ஒரு விமானத்தை தனியாக இயக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ இந்த licence will be given. 200 hours ஒரு ஃப்ளைட்டை இண்டிபெண்டாக நீங்கள் இயக்கிறதுக்கான திறமை உங்களுக்கு என்னைக்கு வருதுன்னு கண்டுபிடிக்கிறாங்களோ அன்னைக்கு வந்து இந்த லைசன்ஸ் கொடுக்கப்படும். ஸோ இந்த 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 பயிற்சி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒன்ஸ் முதல்ல வந்து நம்ம இந்த உள்ள ஒரு மெடிக்கல் ஃபிட்னஸ் இருக்கும். முதல்ல இந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அத்தியாவசியம்னு சொன்னேன். அதுக்கு பிறகு வந்து ஒரு மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் எடுப்பாங்க. எடுத்துட்டு அதில் வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னாக்க you will be admitted into the course. இதுதான் இதில் நுழையறதுக்கான அடிப்படை.
Okay sir. Sir, இப்போ வந்துட்டு pilot ஆகுறதுக்கு நம்ம தனியாக வந்து ஒரு டிகிரி மாதிரி படிக்கணும்னு அவசியம் கிடையாது, அது ஒரு கோர்ஸ் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ இன்னொரு விஷயம் பெருசாக சொல்லப்படுறது இருக்குது, அதாவது கண்ணாடி போட்டிருந்தாங்க, ஸ்பெக்ஸ் போடுறவங்க வந்துட்டு pilot ஆகுறதுக்கு வந்து கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குல்ல சார், இது வந்து எப்படி சார்?
அது உண்மை இல்லை. இது கிட்டத்தட்ட எப்படின்னா வெள்ளையா இருக்கவன் போய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி. அதாவது இது வந்து நான் அந்த ஃபிட்னஸ் எடுப்பாங்கன்னு சொன்னேன் பாருங்க. அந்த ஃபிட்னஸ் எடுக்கும்போது இதுவும் ஒரு பகுதி. அதாவது உங்களோட ஐசைட்டோட அந்த பவர் பர்மிசிபிள் லிமிட்னு அவங்க ஒன்று வச்சுருக்காங்க. அதற்குள்ளே இருந்தால் அனுமதிக்கப்படும். ஏன்னா நான் வந்து கண்கூடாக நான் பயணித்த விமானங்கள்லேயே பல பைலட்ஸை கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறத பார்த்துருக்கேன் வந்து. ஸோ அதனால் வந்து அது உண்மை கிடையாது. அதுக்கு ஒரு அந்த அந்த பவருக்கும் ஒரு பர்மிசிபிள் லிமிட் இருக்குது. ஸோ அது வச்சுருக்காங்க. ஸோ அது அலௌடான பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்குவாங்க.
Okay sir. Sir, அதே போல் பார்த்தோன்னா மாணவர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். அதாவது இப்போ நம்ம pilot படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பொழுது உள்நாட்டிலே படிச்சுக்கலாமா இல்லை வெளிநாடுகளில் போய் படிச்சாதான் அதுக்கான வேல்யூ இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது பற்றி உங்களுடைய கருத்து சார்?
இதில் வேல்யூ அப்படின்னு சொல்கிறத விட ஒரு காலகட்டத்தில் இந்தியாவில் இதற்கான பயிற்சி மையங்கள் இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க அயல் நாடுகளில் போய் மட்டும்தான் நம்ம இந்த பைலட்டுக்கான பயிற்சிகளை எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அப்போ வந்து வேறு வழி இல்லைங்கும்போது அது மாதிரி அயல்நாடுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 lakhs 50 லட்ச ரூபாய் செலவு பண்ணால் மட்டும்தான் இந்த pilot ஆக முடியுங்கிற சூழல் இருந்தது. பட் சமீப ஆண்டுகளில் இந்தியாவுக்கு நிறைய பயிற்சி மையங்கள் வந்துருச்சு.
ஓகே.
இந்தியாவுக்கு வந்ததோடு இல்லாமல் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்க மும்பை, டெல்லி போன்ற நகரங்களில் மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
ரொம்ப சமீபத்தில் இப்போ தமிழ்நாட்டிலையும் பயிற்சி மையங்கள் வந்திருக்கு. இதில் நம்ம பார்க்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முக்கியமான விஷயம், அந்த பயிற்சி மையத்துக்கு கண்டிப்பாக சொந்தமாக ஏர்கிராஃப்ட் இருக்காங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும்.
ஓகே.
ஏன்னா ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா தெரு ஃபுல்லாக ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வரும், அதில் பாதியில் கம்ப்யூட்டரே இருக்காது.
ம். ம்.
ஸோ அப்போ வந்து இந்த அடிப்படை ஒருத்தர் வந்து இது பயிற்சி எடுத்துக்கணும்னாக்கா சொந்தமாக ஏர்கிராஃப்ட் வேணும். ஸோ அதனால் வந்து இன்னைக்கு வந்து அந்த அயல்நாட்டுக்கு தான் போய் படிக்கணும் அப்படிங்கிற சூழல் இல்லை, இந்தியாவிலேயே படிக்கிறதுக்கான பயிற்சி மையங்கள் வந்துருச்சு.
ஓகே.
ஆனால் என்ன ஒரே ஒரு சிக்கல்னாக்க இதுக்கான கட்டணம்.
ம்.
நான் சொன்னேன் பாருங்க, ஒரு அயல்நாட்டில் போய் படிக்கும்போது 50 lakhs வரைக்கும் செலவு பண்ண வேண்டிய சூழல் இருந்ததுன்னு. ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் படிக்கும்போது 20லேருந்து 25 lakhs வரைக்கும், இதுவும் வந்து குறைவு கிடையாது, இது அதிகம்தான். பட் என்ன விஷயம்னாக்க, நம்ம வந்து நம்ம நிகழ்ச்சியில் கடந்த காலங்களில் பேங்க் லோன்ஸ் பற்றிலாம் பேசியிருக்கோம், வந்து கல்வி கடன் வாங்குறது எப்படிலாம்.
ம்.
அந்த வகையில் pilot கோர்ஸுக்கு வந்து உள்நாட்டில் படித்தாலும் சரி வெளிநாட்டில் படித்தாலும் பேங்க் லோன் உண்டு, கண்டிப்பாக உண்டு.
ஓகே. ஓகே.
அது மாதிரி பேங்க் லோன் இப்போ நீங்கள் வந்து இந்த ஃபீஸ் ரொம்ப ஹை அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பைலட்டுக்கான சேலரியும் ஹை.
ஓகே.
நீங்கள் முடித்த பிறகு உங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் இருக்குது பாருங்கள், அதுவும் ஹை. இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் வித்தின் கண்ட்ரி வேறு நகரங்களுக்கு பயணம் பண்ணும்போது பார்க்குறேன், அந்த விமானத்தில் ஃபாரின் பைலட்ஸ் இருக்காங்க, அயல்நாட்டவர் நம்ம விமானத்தை ஓட்டுறாங்க.
ம்.
அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்நாட்டில் அவ்வளோ பேர் இல்லை, அதனால் வந்து வெளியிலேருந்து அதர் கண்ட்ரியிலேருந்து ரெக்ரூட் பண்ணுற சூழலில் நம்ம இருக்கிறோம்.
ஓகே.
அதனால் இதனுடைய தேவை வந்து பைலட்ஸ்க்கான தேவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க பெரிய அளவில் தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கு, இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
அப்போ வெளிநாட்டவர் வந்து எப்படி நம்ம இங்கே பைலட்ஸாக இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம அயல்நாட்டில் போய் விமானத்தில் பைலட்டாகவும் இருக்க முடியும். அதனால் இந்த சேலரி ஹைங்கிறதால இந்த ஃபீஸ் ஹைங்கிறத யோசிக்க வேண்டாம்.
ம்.
நீங்கள் ஒரு பேங்க்கில் லோன் எடுத்தால் கூட அதை திருப்பி கட்டுற அளவுக்கு சேலரி உங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
அதனால் தைரியமாக டிஸ்கரேஜ் ஆகாமல் நம்ம பிள்ளைகள் இதை எடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள்.
Okay sir. Sir, இப்போ ஒரு pilot எடுத்து நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிற பொழுது அதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அவங்க படிக்கும் பொழுது அந்த ப்ரோக்ராம் பேட்டர்ன்ஸ்லாம் எப்படி இருக்கும் சார்? என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் பற்றிலாம் அவங்க படிப்பாங்க சார்?
ஓகே, சப்ஜெக்ட்ஸ்னு சொல்கிறத விட பார்த்தீங்கன்னாக்க எந்தெந்த ஏரியாஸ் டு பி கான்சென்ட்ரேட்டட், அவங்களுக்கு வந்து எதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு பைலட்டாக இருக்கிறவருக்கு அந்த டெக்னிக்கல் ஒரு சைடு 200 மணி நேரம் ஒரு விமானத்தை இதுங்கிறது அடிப்படை குவாலிட்டி, அது தனி. அதை தாண்டி எதுலலாம் அவருக்கு நாலேஜ் இருந்தால் ஒரு pilot ஆக முடியும், ஆர் ஒரு பைலட்டாக இருக்கிறவருக்கு இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது ஆகாயம் ஸ்கை ரிலேட்டடான இன்டர்நேஷ்னல் லாஸ், இப்போ நீங்கள் இப்போ நினச்ச மாதிரி எந்த ரூட்டில் எங்கே வேணாலும் போயிட முடியாது வந்து. அதுக்கு வந்து எல்லாமே இன்டர்நேஷ்னல் கைடன்ஸ் இருக்குது. இந்த விமான போக்குவரத்து துறைங்கிறது மட்டும் மொத்தமாக இன்டர்நேஷ்னல் நெட்வொர்க். அது நம்ம எதையுமே தனித்து ஒரு நாடு இயங்க முடியாது. இப்போ சமீப ஆண்டுகளில் கூட பார்த்துருப்பீங்க, சில இடங்களில் கொஞ்சம் ஒரு போர் சூழல் இருந்தாக்க அந்த விமானத்தோட ரூட்டே மாற்றுறாங்க. இந்த கண்ட்ரி மேலே பறக்காமல் இப்படி சுற்றிட்டு வரல. இதெல்லாம் வந்து தன்னிச்சையாக செய்ய முடியாது. இது வந்து சர்வதேச சட்டத்திட்டங்கள் இருக்குது. இதை முதல்ல படிச்சுக்கணும். இதை தரவாக நீங்கள் தெரிஞ்சாதான் ஒரு பைலட்டுக்கே தகுதி தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க நேவிகேஷன் சொல்லுவோம். வானில் வந்து ஒரு திசை மாற்றம். இப்போ இந்த இதில் போயிட்டுருக்கு, இந்த இதில் மாறுறோம், இந்த இதில் இந்த ஹைட்டில் போயிட்டுருக்கோம், திடீர்னு இந்த ஹைட்டில் இறக்குறோம். இதெல்லாம் வந்து எகெயின் தன்னிச்சையாக செஞ்சிட முடியாது. எல்லாமே ஒரு கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் செய்யணும். அப்போ வானில் நடக்கிற அந்த திசை மாற்றங்கள் நேவிகேஷன் சொல்லுவோம். இது ரிலேட்டடாக பற்றி தெரிஞ்சுக்கணும். அடுத்து ரொம்ப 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 முக்கியமானது வெதர் பற்றி புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த வானிலை இருந்தால் போகலாம், இந்த வானிலை இருந்தால் போக முடியாது. இவ்வளோ தூரத்தில் எனக்கு வந்து ரன்வே தெரிஞ்சால் தான் நான் ஃப்ளைட்டை இறக்க முடியும், இல்லாட்டி இறக்க மாட்டேன். பனிமூட்டமாக இருந்தால் எனக்கு தெரியல. நிறைய சமயங்களில் பார்த்தீங்கன்னா டெல்லியில் தான் அது அடிக்கடி நடக்கும். இவ்வளோ ஃப்ளைட்ஸ் கிளம்பலை, இவ்வளோ ஃப்ளைட்ஸ் லேண்ட் ஆகலைன்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே எக்ஸ்ட்ரீம் குளிர் காலகட்டங்களில் வந்து அந்த இதே தெரியாது உங்களுக்கு, தரையில் இறங்குறதுக்கான ட்ராக்கே தெரியாது. அந்த மாதிரி சூழல் இருக்கும். அல்லது ஒரு ஹெவி விண்டு, ஒரு புயல், கடுமையான புயல், தரை இறங்க முடியாத சூழல் இருக்கும். அதனால் முதல்ல இந்த வெதரை பற்றின அப்டேட்ஸு நம்ம அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இந்த விமானம் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு ரேடார் இயங்குது, அதற்கு ஒரு ஏடிசி மையம் இருக்குது. ஸோ எங்கெங்கெல்லாம் கண்ட்ரோல்ஸ் இருக்குது, என்னென்ன கேட்ஜெட்ஸ், என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் ரிலேட்டட் டு இந்த கம்யூனிகேஷன், இதில் நீங்கள் அத்துப்படியாக இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் சாத்தியம்னா பல விஷயங்கள் ஆட்டோமேட்டட். ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னாக்க இந்த ஏர்கிராஃப்டோட என்ஜின் எப்படி இயங்குது, இதுதான் அடிப்படை. அவர் தான் மொத்தத்தையே விமானத்தையே இயக்குறார். அப்போ வந்து அவருக்கு அது தெரிஞ்சால் மட்டும்தான். இப்போ இன்றைக்கி ஒரு கார் ஓட்டுறவர் டக்குன்னு போய் வண்டியை நிறுத்துவார், ஏதாவதுன்னா பேனட்டை திறப்பார், இதை பார்ப்பார், அதை பார்ப்பார். Because he knows about it. அது தெரியறதால தான் அவரால் சரியாது. அது மாதிரி ஒரு விமானத்தையே, இவ்வளோ பெரிய விமானத்தை இயக்கிறதால அதில் வந்து அந்த என்ஜினை பற்றின ஒரு தரோ நாலேஜ், டெக்னிக்கல் நாலேஜுக்கு அவருக்கு வேணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட் ஃப்ரம் நம்ம வந்து ஒரு அவரோட ஏர்கிராஃப்ட் பயிற்சிங்கிறது சில மணி நேரங்கள் தான் ஒரு நாளைக்கு இருக்கும். பேலன்ஸ் ஹவர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப விரிவாக படித்து தெரிஞ்சுக்குவாங்க. இதுதான் இந்த கோர்ஸில் சொல்லித்தரப்படுற ஒரு விஷயம்.
நேர்களை, இன்றைய தினம் என்ன படிப்பு எந்த கல்லூரி நிகழ்ச்சியில pilot அண்ட் airhostess படிப்பு பத்தின நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த படிப்புகள் படிக்கிறதுக்கு எங்க போய் படிக்கலாம், எப்படி இருக்கும், வேலை வாய்ப்புகள்லாம் என்னென்ன மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை கல்வியாளர் திரு ரமேஷ் பிரபா அவர்கள் நமக்கு வழங்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து தற்போது நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இணைந்திருங்கள் tamil janam செய்திகளோடு.
சகரி கம மகரி சகரி கம மகரி சக்தி மசாலா. தினம் தினம் புது புது சுவை தரும் மனம் வரும் விதம் விதம் விதமா சக்தி மசாலா. தரம் என்றும் நிரந்தரம் தலைமுறையாய் தொடர்ந்து வரும் ஆஹா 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 சக்தி மசாலா. சமையல் பிடிக்கும் என்றால் சக்தி மசாலா நிச்சயமாய் பிடிக்கும்.
சக்தி மசாலா உங்களோடு 47 வருடங்களாய்.
ஏய், எதுக்கு இவ்ளோ? இவ்ளோ போட்டாலே போதும், அவ்ளோ சுவையா மனமா இருக்கும். ஏன்னா
இது சக்தி மசாலா.
கரெக்ட். சிக்கனமா போட்டாலும் சிறப்பா இருக்கும் சமையல்.
சக்தி மசாலா உங்களோடு 47 வருடங்களாய்.
சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலா நிச்சயமா பிடிக்கும்.
भारत माता की।
ये चुनाव वोट वाला चुनाव नहीं है।
இந்தியாவின் முன்னணி மார்க்கெட் ரிசர்ச் நிறுவனங்கள் கணிப்பது என்ன? சென்ற முறை யாருடைய எக்ஸிட் போல் துல்லியமாக இருந்தது? ஹேட்ரிக் அடிப்பாரா மோடி?
मैं narendra Modi.
Opinion poll ப்ரெடிக்ஷன்ஸை உறுதிப்படுத்துகிறதா எக்ஸிட் போல்? ஜூன் 4ஆம் தேதிக்கு முன்பே சஸ்பென்ஸ் உடைக்கும்
போல் ஆஃப் போல்ஸ். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் 2024 இன்று மாலை 6 மணிக்கு.
நேர்களே, இன்றைய தின நிகழ்ச்சியில pilot அண்ட் airhostess பத்தின நிறைய விஷயங்களை கல்வியாளர் திரு ரமேஷ் பிரபா அவர்கள் நமக்கு வழங்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பேசலாம். Pilot பொறுத்த வரைக்கும் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்லாம் கவர் பண்ணுவாங்க, அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பார்த்தோம். இப்போ அதே போல் பார்த்தோம்னா இன்னொரு விஷயம் airhostess அப்படின்னு சொல்லப்படுறது. முதல்ல வந்துட்டு airhostess அப்படின்னா என்ன, அவங்க வந்து அவங்களோட துறையெல்லாம் எப்படி இருக்கும், இப்போ அவங்க வந்து airhostess படிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா எங்கே போய் ஜாயின் பண்ணலாம் சார்?
ஸோ airhostess அப்படிங்கிறது வந்து விமான பணிப்பெண், சரிங்களா?
உண்மை என்னென்னா விமான பணி ஆணும் உண்டு. நம்ம அதை பணிப்பெண் பணிப்பெண் சொல்லி சொல்லி அப்படியே இது பண்ணிட்டோம். உதாரணமாக ஒரு விமானத்தில் இயக்கும் போது ஒரு pilot இருப்பார், இன்னொரு கோ pilot இருப்பாங்க. ஆனால் ஒரு விமானத்தில் 5லேருந்து 6 airhostess இருப்பாங்க. அதுவும் மிகப்பெரிய விமானம் எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ அயல் நாடுகளுக்கு இடையே இயங்குற விமானம்லாம் டபுள் டெக்கர் விமானம்லாம் இருக்குது. அதுலலாம் 50க்கு மேற்பட்ட airhostess இருப்பாங்க. ஸோ இவர் இந்த பணியும் பார்த்தீங்கன்னாக்க நல்ல ஒரு வாய்ப்புள்ள பணி. இதை பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைலட்டுக்காவது நான் ஒரு லைசன்ஸ் அங்கீகரிக்கப்பட்ட இதெல்லாம் சொன்னேன். இங்கே பொறுத்தவரையிலும் இதுக்குன்னு ஒரு டிகிரி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம், அவ்வளோதான். அப்போ இதுக்கு காலேஜ்னு சொல்கிறத விட அகாடமின்னு சொல்லுவோம். நிறைய அகாடமி, ட்ரைனிங் அகாடமிஸ் இருக்கும், அங்கே போய் நம்ம சேர்றது. ஸோ அங்கே அந்த மாதிரி போய் சேரும்போது இதுக்கு வந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா +2 குவாலிஃபிகேஷன் போதுமானது இந்த ஏர் ஹோஸ்டஸுக்கு. இருந்தாலும் டிகிரி ஹோல்டர்ஸ் தான் அதிகம் ப்ரிஃபர் பண்ணப்படுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு விமானத்தில் பயணம் பண்ணும்போது அந்த விமான பயணிகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கான மெச்சூரிட்டி வேணும். அந்த மெச்சூரிட்டி +2 ஏஜில் வராது. அதனால் ஒரு டிகிரிங்கும் போது ஒரு கல்லூரியில் சேர்ந்து ஆயிரக்கணக்கான மாணவர்களோடு சேர்ந்து படிக்கிற ஒரு காலகட்டம் இருக்கிறதால அந்த வயது எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரு டிகிரி முடிக்கும்போது maturity level will be better. அதனால் 99% பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறது அப்படிங்கிறதே வந்து டிகிரி முடித்தவங்கள தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. இப்போ இதை பொறுத்தவரை நான் சொன்னேன், இது வந்து ஒரு கல்லூரி படிப்பு இல்லைன்னு சொல்லும்போது ட்ரைனிங் அகாடமிஸ் தான். இந்த ட்ரைனிங் அகாடமிஸ் பார்த்தீங்கன்னாக்க ஒரு காலகட்டத்தில் மும்பை, டெல்லி போன்ற பெருநகரங்களில் இருந்து அப்புறம் சென்னைக்கு வந்து இன்னைக்கு கோவை, திருச்சி, மதுரை போன்ற நகரங்களுக்கும் பரவுற அளவுக்கு இந்த airhostess பயிற்சி அகாடமி வந்து இன்னைக்கு வந்து நிறையவே வளர்ந்துருக்கு. ஸோ இதை நீங்கள் வந்து ரெண்டு வகையாக செய்யலாம். ஒன்று, ஒரு டிகிரியை முடிச்சுட்டு இதில் போயிட்டு நீங்கள் சேரலாம். அல்லது நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா ஒரு டிகிரி ஒரு காலேஜில் சேர்ந்துட்டு இது பார்ட் டைமாக கூட நீங்கள் செய்ய முடியும். ஸோ இது வந்து ஒரு ஃபுல் டைமாக பண்ண வேண்டிய கோர்ஸ் கிடையாது. சரி, நார்மலி இதனோட டூரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா லோயஸ்ட்டுங்கிறது 6 மந்த்ஸில் தொடங்கி 2 இயர்ஸ் வரைக்கும் இது இருக்குது வந்து. ஸோ இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஒரு டிகிரியை முடிச்சுட்டு நேரடியாக அந்த அகாடமியில் போய் ஃபுல் டைம் கோர்ஸாக பண்ணலாம். இல்லை நான் வந்து இதை ஒரு பார்ட் டைமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா +2 முடித்த பிறகு ஏதாவது ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பட்டப்படிப்பை போய் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது. அந்த பட்டப்படிப்பை எடுத்துக்கிட்டு ஈவினிங்ஸ்லேயோ மார்னிங்ஸ்லேயோ சாட்டர்டே சண்டேஸ்லேயோ நீங்கள் வந்து பார்ட் டைமாக பண்ணியும் இதை கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை.
சார், இப்போ வந்துட்டு +2 அப்படிங்கிறதே போதும், பட் டிகிரி இருந்தால் தான் நம்மளால் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இல்லை, நமக்கு பிடிச்ச எந்த டிகிரி வேணும்னாலும் நம்ம எடுத்து படிக்கலாமா இல்லை?
எனி டிகிரி, எனி டிகிரி. ஏன்னா இதுக்கு வந்து அந்த டிகிரிங்கிறது ஒரு லேபிளே தவிர அதில் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் எதுவும் இங்கே வரப்போகிறது கிடையாது. அது சார்ந்து இவங்க எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அதனால் வந்து அது வந்து என்னென்னா ஒரு குவாலிஃபிகேஷன் கம் மெச்சூரிட்டி, அதுக்காக தான் டிகிரியை தவிர எந்த சப்ஜெக்டில் வேணாலும் இருக்கலாம்.
ஓகே சார், இப்போ airhostess பற்றி நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னா அந்த அகாடமி வந்து எப்படி இருக்கும், அவங்க அதை எதை பற்றிலாம் அவங்க அங்கே படிப்பாங்க சார்?
எதெல்லாம் பற்றிலாம் சொல்லி தருவாங்கன்னு கேட்டிங்கனாக்க, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏர்கிராஃப்ட் சார்ந்தே ஒரு விமானத்தோட அடிப்படை, அது எப்படி இயங்குது, அதில் என்னெல்லாம் இருக்குங்கிறத அதே எலாபரேட்டாக சொல்லி ஆகணும். இப்போ வந்து ஒரு பைலட்டுக்கு தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு என்ஜின் எப்படி இயங்குதுங்கிற டெக்னிக்கல் நாலேஜ் உங்களுக்கு தேவையில்லைன்னாலும் பேசிக்கலி ஒரு ஏர்கிராஃப்ட்டுக்குள்ளே இந்த இந்த பகுதிகள் இருக்கும், இது இந்த விஷயங்கள் இருக்கும், இது இது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அடிப்படை புரிதல்களை சொல்லி தருவாங்க. ஸோ இப்போ இப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, ஒரு விமானத்தில் அந்த காக்பிட்னு சொல்லுவோம், விமானியோட அறை இருக்குது பாருங்கள், அது எப்போவுமே இன்டர்னலாக லாக்டாக இருக்கும் வந்து. ஸோ இப்போ நம்ம உட்காந்துருக்கும்போது பார்ப்போம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபுட் சர்வ் பண்ணணும்னா கூட இவங்க வந்து இன்டர்காமில் அவங்ககிட்ட கேட்கணும். கேட்டால் அவர் அந்த கதவை திறந்து விடுவார். அதுக்கு பிறகு தான் அவங்க உள்ளே போக முடியும். காரணம் என்னன்னாக்க, இப்போ நீங்கள் போகிற போக்கில் அதை விட்டிங்கன்னா ஒரு கடத்தல்காரர்கள் கூட உள்ளே போய் ஹைஜாக் பண்ணிட முடியும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் ஒரு அடிப்படை புரிதல். ஸோ ஒரு விமானத்தில் என்ன இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களை ஒன்று சொல்லி தருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க எப்படி வந்து இப்போ விமானிகளோட கனிவாக பேசணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃப்ளைட்டில் எல்லா நேச்சர் ஆஃப் ஆட்களும் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுற ஒருத்தர் இருப்பார். ஒருத்தர் ஒரு தண்ணி கேட்டு 10 நிமிஷம் ஆகுது, தண்ணியோட உன்னால் கொண்டாட முடியல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னை இப்போ எழுதி போட்டேன்னா இன்னைக்கு சாயந்தரம் வேலை உனக்கு போயிடும், இந்த மாதிரி ஒரு சல்லு புல்லுன்னு ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிட்டு இருப்பார். அவரையும் துள்ளி கூட கோச்சிக்காம sorry sir I'll come back அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வருவாங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ட்ரைனிங். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பொறுமை, இதுக்கு ஒரு பெரிய ஜென் தன்மை வேணும் வந்து. இல்லாட்டி நீங்கள் இத்தனை பேசஞ்சர்ஸை ஹேண்டில் பண்ணவே முடியாது. நீங்கள் அவங்க கோச்சிக்கலாம், நீங்கள் கோச்சிக்கூடாது. அவங்க திட்டலாம், நீங்கள் திருப்பி திட்டக்கூடாது. அதுக்காக உங்களை செல்ஃப் ரெஸ்பெக்ட் தாண்டி பண்ணால் நீங்கள் பேசலாம். பட் அடிப்படை என்னன்னாக்கா அது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரி மாதிரி கிட்டத்தட்ட. அதனால் என்ன ஆயிடுன்னு கேட்டிங்கனாக்கா, கிட்டத்தட்ட ஒரு ஹோட்டல் துறை, நம்ம கேட்டரிங் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறோம் பாருங்க, அந்த பயிற்சி என்ன தேவையோ அந்த பயிற்சி எல்லாமே இவங்களுக்கும் சொல்லித்தரது. அடுத்து என்ன பண்ணுவாங்கனாக்க, சுற்றுலாத்துறை சார்ந்து டூரிசம் இண்டஸ்ட்ரி, இதை பற்றின பேக்ரவுண்ட் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், தன்னம்பிக்கை பயிற்சி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பல கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வரும், பேனிக் வரும். இவங்க சரியாக இருக்கணும், இவங்க சரியாக ஃபஸ்ட்டு ஹேண்டில் பண்ணணும். ஸோ அதனால் வந்து தன்னம்பிக்கை சார்ந்த பயிற்சி. இதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா இங்கிலீஷ் கம்யூனிகேஷன். நீங்கள் வந்து இன்றைக்கி இந்த ரூட்டில் போயிட்டு இருப்பீங்க, நாளைக்கு அயல்நாட்டுக்கு போகிற ஒரு ரூட்டில் போயிட்டு இருப்பீங்க. ஸோ இங்கிலீஷ் கம்யூனிகேஷனுங்கிறது ரொம்ப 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 அடிப்படை. பட் அதை தாண்டி உள்நாட்டில் நம்ம பண்ணும்போது ஹிந்தி தெரிஞ்சுக்கிறது, தமிழில் தெரிஞ்சுக்கிறது, இந்திய மொழிகள் மற்ற மொழிகள் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உள்நாட்டுக்குள்ளே நடக்கும்போது அது இதெல்லாம் போனஸ். சப்போஸ் இந்த செக்டாருக்கு போகிற இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் நல்லது அப்படிங்கும்போது அடிப்படை. ஸோ இது வந்து லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி அப்படிங்கிறது இது ஒன்று. இதற்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்க தோற்றம் சார்ந்தது, க்ரூமிங் your self. ஒரு ஹேர் ஸ்டைலில் இருந்து எந்த மாதிரியான உடை நீங்கள் அணிஞ்சிருக்கணுங்கிறதுல இருந்து பல விஷயங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹேர் ஸ்டைல், சில நேரங்களில் அதுக்கு ஒரு தொப்பி, இதெல்லாம் எதுக்கு அடிப்படை பேசிக்கலி எதுக்குன்னா இது கிட்டத்தட்ட அந்த கேட்ரிங்லேருந்து வந்தது. ஃபுல்லாக உணவு பரிமாறுறீங்க, அப்போ உங்களோட முடி எங்கே வேணாலும் விழலாம், இது பண்ணலாம் வந்து. ஸோ இது வந்து அப்போ இதில் எந்த மாதிரி நீ கவனமாக இருக்கணும். பர்சனல் க்ரூமிங், உங்கள் தோற்றம் சார்ந்து எப்படி வச்சுக்கணும். நீங்கள் ஃப்ளைட் ஃபுல்லாக பலர்கிட்ட போயிட்டு வரீங்க, அவங்க பக்கத்தில் போய் நிற்கிறீங்க, அப்போது ஒரு ப்ளசன்ட் பர்ஃப்யூமு, இந்த மாதிரியான உங்களை நீங்கள் எப்படி தனிப்பட்ட முறையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற இந்த விஷயங்களுக்கும் வந்து ஒரு பயிற்சி கொடுக்கப்படும். இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து டிக்கெட்டிங் பயிற்சி உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஏர் டிக்கெட்ஸ் பண்ணணும்னாக்கா எல்லாரும் விமான டிக்கெட் இஷ்யூ பண்ண முடியாது. இன்றைக்கி ட்ராவல் ஏஜென்ட்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்க. அயாட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பயிற்சி எடுக்கணும். அந்த அயாட்டாங்கிற இன்டர்நேஷ்னல் பயிற்சி எடுத்தவர்கள் மட்டும்தான் விமான டிக்கெட் இஷ்யூ பண்ண முடியும். ஸோ அது ரிலேட்டட்லாம் சொல்லி தருவாங்க. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னாக்க இதற்கெல்லாம் எதுக்குமே சம்மந்தம் இல்லாத ஸ்விம்மிங் தெரிஞ்சிருக்கணும். நீச்சல் பயிற்சி. ஒன்றுமே இல்லை, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி லேண்டிங் எங்கேயும் பண்ண முடியல, ஒரு கடலில் இறக்க வேண்டிய சூழ்நிலை கூட வருது. அப்போ ஒரு நீர்நிலைகளில் போய் பக்கத்தில் இது சூழ்நிலை வருது. ஒன்று நீங்களும் தப்பிக்கணும், இன்னொன்று எல்லாரையும் காப்பாற்றணும். ஸோ அப்போ வந்து அடிப்படையில் வந்து நீச்சல் பயிற்சி, ஸ்விம்மிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டு ஒரு ஏரியா. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னாக்க ஓவரால் இவங்களுக்கு சொல்லித்தரப்படுகிற விஷயங்கள் அடிப்படையில்.
ஓகே சார், இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒரு airhostessக்கு வந்து தேவை, அதை பற்றிலாம் அவங்க கண்டிப்பாக படிப்பாங்க அப்படின்றத சொன்னீங்க. இப்போ இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா வந்துட்டு பொதுவாகவே ஒரு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, airhostess அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் அவங்களால வேலை பார்க்க முடியாது, அவங்களால வந்துட்டு பணிப்பெண்ணா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுறது உண்டு. ஸோ வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு அதை தவிர்த்தும் இருக்குமா இல்லை எப்படி சார்?
இல்லை, இருக்கும், நிறையவே இருக்கும். சொல்லப்போனால் வந்து இதில் வந்து ஒன்றும் பெரிய ஏஜ் கன்ஸ்ட்ரைன்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. அதற்கு உதாரணம், இப்போ நீங்கள் ஏர் இண்டியா போனீங்கன்னாக்கா அதில் வந்து நிறைய வயது முதிர்ந்தவர்கள் இன்றைக்கும் ஏர் ஹோஸ்டஸாக இருப்பாங்க. ஸோ வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இதில் ஒன்றும் பெருசாக கிடையாது. நீங்கள் you can be there for a long service. ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, சில நேரங்களில் ஒரு பயம் வரும், சில நேரங்களில் என்ன தோணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Airhostess மட்டும்தாங்கும் போது இவ்வளோ விமானங்கள் தானே இருக்குது, இவ்வளோ தானே இருக்குது, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகம் வரும். இது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி துறையோட அத்தனை பயிற்சிகளையும் எடுத்துக்கிறதால இந்த பயிற்சி எடுத்துக்கிட்ட அத்தனை பேருமே வந்து நீங்கள் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் திரும்ப உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கூடவே குரூஸ்னு சொல்லப்படுற லக்ஸுரி ஷிப்ஸ், சொகுசு கப்பல்கள் இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்குது. ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் 5 மாடி 6 மாடி கூட இருக்கிறது இருக்கும். ஒரு 12 மாடியில் ஒரு சொகுசு கப்பல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்க சில நேரங்களில் அந்த பணி செய்கிறாங்க பாருங்க, இவர்கள் மட்டுமே 1000 நம்பர்ஸ்லாம் அதில் இருப்பாங்க. ஸோ இது வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க சொகுசு கப்பல்கள் புகழ்பெற்ற ஒன்று. அதனால் இன்னைக்கு வந்து ஒரு இந்த துறைங்கிறது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரிங்கிற முறையில் விமானத்தை தாண்டின வாய்ப்புகளும் ஏராளமாக இருக்குது அப்படிங்கிறத ஒன்று.
ஓகே சார், அதாவது pilot அண்ட் airhostess அப்படின்னு வரும் பொழுது எதை பற்றி படிப்பாங்க, எங்கெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அகாடமிக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது அப்படின்ற நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் இணைஞ்சமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நேர்களே, இன்றைய தின என்ன படிப்பு எந்த கல்லூரி நிகழ்ச்சியில pilot அண்ட் airhostess படிப்பு பற்றின நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். Tamil Janam தொலைக்காட்சியை சமூக வலைதளத்தில் பின்தொடர கீழ்காணும் பக்கங்களில் இணைந்திருங்கள்.
சகரி கம மகரி சகரி கம மகரி சக்தி மசாலா. தினம் தினம் புது புது சுவை தரும் மனம் வரும் விதம் விதம் விதமா சக்தி மசாலா. தரம் என்றும் நிரந்தரம் தலைமுறையாய் தொடர்ந்து வரும் ஆஹா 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 சக்தி மசாலா. சமையல் பிடிக்கும் என்றால் சக்தி மசாலா நிச்சயமாய் பிடிக்கும்.
சக்தி மசாலா உங்களோடு 47 வருடங்களாய்.
ஏய், எதுக்கு இவ்ளோ? இவ்ளோ போட்டாலே போதும், அவ்ளோ சுவையா மனமா இருக்கும். ஏன்னா
இது சக்தி மசாலா.
கரெக்ட். சிக்கனமா போட்டாலும் சிறப்பா இருக்கும் சமையல்.
சக்தி மசாலா உங்களோடு 47 வருடங்களாய்.
சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலா நிச்சயமா பிடிக்கும்.
கஞ்சா புகைத்தால் தலை சுற்றல் மற்றும் குமட்டல் ஏற்படும். இதய துடிப்பும் சோர்வும் பய உணர்வும் அதிகரிக்கும். மூளை வளர்ச்சி பாதிக்கப்படும். சுவாச கோளாறுகள் உண்டாகும். ஹெராயின் போதைப் பொருள் பயன்படுத்தினால் நரம்பு மண்டலத்தில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். பெண்களுக்கு தன்னிச்சையாக கருக்கலையும் அபாயத்தையும் உண்டாக்கும். நிமோனியா பாதிப்பு, நுரையீரல் சோர்வு போன்றவை ஏற்படும். மனத்தின் செயல்பாடு பலவீனம் அடைவதோடு நாள்பட்ட நோய்களும் வரும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் ஏற்படுத்தும் பாதிப்புகள் இன்னும் அதிகம். பசியின்மை, ஒழுங்கற்ற இதய துடிப்பு, கவலை, குழப்பம், தூக்கமின்மை மற்றும் சித்த பிரம்மை ஏற்படும். மேலும் மூளையின் செயல்பாட்டில் மாற்றங்கள் உண்டாகும் என்றும் நினைவாற்றல் குறைவதோடு வன்முறை எண்ணங்களும் அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தினால் ஒற்றை தலைவலி, வலிப்பு, பக்கவாதம், மாரடைப்பு, உயர் இரத்த அழுத்தம், கல்லீரல், சிறுநீரக செயலிழப்பு போன்ற பாதிப்புகள் ஏற்படுத்தும் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
Tamil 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 Tamil.
வணக்கம். Tamil Janam செய்திகளுக்காக நான்